இனிமே தினமும் வருவோம் லைவுக்கு.
வரேண்ணா. ஹலோ கிரேசி பிக் அம்மாஜி. எங்கள் அக்கா பையன் கூட பிறந்தவங்க ஒரே ஒரு அக்கா அவங்க தான். தங்கச்சி சிரிப்பை கேட்டு எத்தனை நாட்கள் ஆச்சு அண்ணா. நிஜமாக தானா?
ஐயோ,
என்னடா எங்கள் அண்ணனுக்கு என் மேலே பாசம், எதுனா கிண்டல் பண்ணிட்டே இருக்கானா இவன். கருப்பு சும்மா நெருப்பு மாதிரி இருக்கான்.
கருப்பு கலர்
கருப்பன் இல்ல கருப்பி.
கருப்பு கலர் வேணா கருப்பு கலர் ஆட் கமெண்ட் பண்ணுங்க.
அது அது கருப் கருப்
ஒயிட் வேணா ஒயிட் கலர் ஆட் கமெண்ட் பண்ணுங்க. இதோ ரோசி வந்துருச்சு.
ஆ ரோசிப்பா இந்தாப்பா உன்னுடைய தோஸ்து ரோசி வந்துட்டாங்க. ரோசி அம்மாக்கு ஹாய் சொல்லு. ரோசி அம்மாக்கு.
அப்படியே மாஸ் என்ட்ரி கொடுத்தது ரோசி.
சீஜா சீஜா அண்ணாக்கு ஹாய் சொல்லு. ரோசி சீஜாக்கு ஹாய் சொல்லு.
இப்படிமா திரும்ப
ஹாய் சிஜே சொல்லு. ஹாய் சிஜே அங்கனா சொல்லு.
கை எடுத்து ஹாய் காட்டணும்.
ஹாய்
ம் போ குட்டிங்கிட்ட போ போ.
ஹாய் அக்கா. கருப்பு சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு. ஹாய் அக்கா. அக்கா எல்லாரும் உனக்கு ஹாய் சொல்றாங்க. எல்லாருக்கும் ஹாய் சொல்லுக்கா கிரேசி அக்கா. அக்கா அப்புறம் அவனும் வேணும் என்று அடம் பிடிப்பான். எடுத்துன்னு போங்க, இருக்குது எடுத்துன்னு போங்க.
நாய்க்குட்டி.
அங்கே என்ன பண்ண போறேன்? அக்கா என்ன ஸ்பெஷல் என்று? ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, நார்மல். அத்தை கம்பா கொடுத்துட்டாங்க, இனிமே பாருங்க மாஸ் காட்டுவாங்க. இப்படி சொல்லி சொல்லியே உடம்ப ரணகமாக்கிடுறா. ஹலோ ரோசி, ஹாப்பி மாட்டு பொங்கலா.
மா தீபக் தீபக் வந்துட்டாங்க.
ஏ பெரியம்மா வந்துட்டாங்க. ஹாய் சொல்லு. ஹாய்
ஹாய் பெரியம்மா.
hi hi. Hello Shobana அத்தை, வாங்க வாங்க.
hello சோபநாத்த, வாங்க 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 வாங்க, இனிமையா போங்க.
குட் ஈவினிங் சோபனாஜி.
அப்படி வந்து தள்ளாத,
அமிலி
அப்படி தள்ளாத, மறைக்காத.
ஏய் இருடா இருடா.
இரு இரு. அமிலியாவும்
ஆம்பளைய கையில இருக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கு. மா அமுலியா நான் அதுவும் நானும் ஒரே மாதிரி இருக்குமா?
ஓ அமிலியாவும் அந்த நாய்க்குட்டி ஒரே மாதிரியா இருக்கா?
மா எப்படி சொல்றாங்க?
கொஞ்சம் ஆமா ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
மா என் காலாண்ட வந்துச்சுமா. அம்மா என் காலாண்ட ஒண்ணு வந்துச்சுமா.
ஹாய் ஹாய் சோபனா, வந்துட்டேன்.
ஐயா
சோபனாக்கா இங்க பாருங்க. ஏய் காக்குதா?
இருமா, ஒண்ணு போயிடுச்சு.
ஒண்ணுக்கு போயிடுச்சா?
அதுதான் என் காலாண்ட வந்தது போல.
அம்மா சொல்றாங்க அனைவருக்கும் ஹாய்.
சோபனா ஏ பைரவ் அனைவருக்கும் ஹாய் சொல்லிட்டாங்க அக்கா. ம் இது அந்த வந்து பைரவ் பைரவ் வீடு பைரவ்.
பைரவா
அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? என்னம்மா சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்கம்மா.
லதாஜி இருக்காங்களா? ஹாய் பைரவ், ஹாய் சொல்லு. கை வச்சு ஹாய் சொல்லு. கை கையால் கட்டு.
ம் அவளுக்கு அந்த கையில இந்த இந்த கையில தான் சொன்னோம்.
ஹாய் ஹாய் ஷோ ஹாய் சோபனா அம்மா,
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
எப்ப என்ன பார்க்க வருவீங்க?
எப்ப என்ன பார்க்க போத போடா. லதாஜி இருக்காங்களா? லதாஜி நான் இனிமேல் தான் ஃபோன் போட்டு கூப்பிடணும். வாமா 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 வாமான்னு.
லதாஜி நம்ம லைவ் வரேன்னு சொன்னாங்க.
ஹாய் கிரேசி. ஹாய் கிரே அக்கா.
ஆ
ஹாய் கிரேசி. ராஜா ஓட்டுநர் ஹாய் அக்கா. ஹலோ சோபனா அத்தை, இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். இவன் வாழ்த்துக்கள் சொல்லலைன்னா கத்தி இருந்து வெட்டிடுவான் போல்து. எல்லாரும் அவனுக்கு ஹாய். பைபிள் இருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல்.
லைவ்ல
லைவில் இருக்கும் ஓ லைவில் இருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அவரு அந்த இதுல சும்மா அந்த ஸ்பீக்கர்ல சொல்லி அனுப்புவாங்க போல, அதுவே ஒண்ணு அனுப்பிச்சு விட்டுருக்கோம்.
கம்முன்னு இருங்கடா, எதனா ஒன்று மானத்தை வாங்குவானுங்க. பைரவ்ஜி welcome, like செய்யுங்கள். தங்கச்சி தினமும் லைவ் இருக்குமா?
இருக்குமே.
இருக்கும்ண்ணா, பார்க்குறேன் இனிமே முடிஞ்சு.
அது அம்மாவுடைய மனநிலைமை பொறுத்து.
தங்கச்சி தினமும் லைவ் இருக்குமா? பார்க்கலாண்ணா, போட முடிஞ்சா போடுறேன்.
இருக்கும்ண்ணா.
பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷலும் இல்லைண்ணா, நார்மல், ஆஸ் யூஷுவல் நார்மல்.
அவர் போடல, அத சீஜா போட்டுருக்காரு.
ம் ஆஹா, பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல்? சாம்பார்ப்பா, சாம்பார் பொங்கல் செய்யலான்னு சொல்லிட்டு எல்லாம்.
பொங்கல் செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறமா என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கிடுங்க.
<laughs>
அதுக்கப்புறம் உங்களுக்கு முழுசா தெரியும்னா, ஆஹா உங்களுக்கு முழுசா தெரியும்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் பாத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனல்ல இன்னொரு பார்ட் போடுறோம், அதை போய் பார்த்துடுங்க.
கேப்ஷன்ல இருக்கும், லிங்க்ல இருக்கும், கமெண்ட்ல இருக்கும்.
இல்லைன்னா எனக்கு டிஎம் பண்ண லிங்க்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, நான் டிஎம் பண்ணிடுறேன் உங்களுக்கு.
பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல்? எல்லாம் இருக்கும் இனிமே, அதெல்லாம் இருக்கும். ஷோபனா இரவு என்ன சமையல்? என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரியலையே. பலமா
பட்னி
சிரிக்கிறாங்க.
நானே சொல்றேன்.
சோபனா பொங்கல் எப்படி போச்சு? சோபனா அக்கா அக்கா கேட்குறாங்க பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு. நான் இன்னைக்கு தக்காளி பொங்கல் செய்தேன். இவன் ஒருத்தன் யோசிப்பான்.
ஐயோ, எதனா ஒரு புதுசா சொல்றாரு.
ஏ ஏ அவன் சோபனா பொங்கல் எப்படி போச்சு? நான் இன்னைக்கு தக்காளி பொங்கல் செய்தேன். இவன் தான்டா உலகத்திலே இல்லை டிஷ் எல்லாம் செய்வான். மச்சி மச்சி எப்படி இருக்குது?
குமார் மாப்பிள்ளை நல்லா இருந்தது மாப்பிள்ளை, இன்னைக்கு பொங்கல் சூப்பரா இருந்தது மாப்பிள்ளை.
அருமை.
டேய், அவர் நீ எப்படி இருக்குன்னு கேக்குறாரா?
அதுதான் அருமை.
நான் எப்படி இருந்தா?
நீ செய்கிற சமையல் நீயே சாப்பிட்டு நீயே அருமைன்னு சொல்லிடுறா. தங்கச்சி என்ன சமையல்? நான் பீஸா சாப்பிட்டேன். பாத்தியாடா? ஆ, ஒரு வார்த்தை.